புண்ணியகீர்த்தி புண்ணியலப்யா புண்ணியஸ்ரவணகீர்த்தனா புலோமஜார்ஜிதா பந்த மோச்சனே பர்பராளகா விமர்ஷரூபிணி வித்யா வியதாதி ஜகத்பிரசோஹ சர்வவியாதி பிரசமணி சர்வமிருத்யு நிவாரிணி அக்ரகன்யா சிந்தியரூபா கலிகல்மஷநாசினி காத்யாயனி காலஹந்திரே கமலாக்ஷ நிஷேவிதா தாம்பூலபூரிதமுகி தாடிமி குசுமப்ரபா மிருகாட்சி மோகினி முக்யா மிருடானி மித்ரரூபிணி.
எல்லாருக்கும் நமஸ்காரம். புண்ணிய கீர்த்தி, புண்ணியத்தினுடைய பெருமையாக இருக்கக்கூடியவள். புண்ணியலப்யா, புண்ணியத்தினால் லபிக்கக்கூடியவள். நல்லனவற்றை செஞ்சா அதன் பயனாக நமக்கு கிடைக்கக்கூடியவள். புண்ணிய ஸ்ரவண கீர்த்தனா, நல்ல விஷயங்களால் ஆராதிக்கப்படக்கூடியவள், அவற்றில் உரைபவள். ஸ்ரவணத்தினாலும் கீர்த்தனைகளாலும் ஆராதிக்கப்படக்கூடியவள். ஸ்ராவணம்னா நல்லவற்றை கேட்டல், கீர்த்தனன்றது உயர்ந்த விஷயங்களை பேசுறது, பாடுறது. புலோமஜ அர்ச்சிதா, இது அடுத்த திருநாமா. இந்திராணியினால் வழிபடப்படுகிறவள் அப்படின்னு இந்த திருநாமத்துக்கு பொருள். இந்திரனுக்கு ஆபத்து வரும்போதெல்லாம் இந்திராணி அம்பாளை வேண்டி வேண்டி அந்த ஆபத்துக்களெல்லாம் விளக்கினாளாம். அது மட்டும் அல்ல, லலிதாம்பிகையாக தோன்றியவள் இந்திரன் செய்த யஜ்ஞத்திலிருந்து தானே தோன்றினா. அந்த தேவேந்திரன் நல்ல பதியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்திராணி அம்பிகையை வழிபட்டா. அதனால தான் இந்த திருநாமம். அடுத்து வர்ற திருநாமா பந்தமோச்சனி, பந்தத்திலிருந்து விடுதலையை தரக்கூடியவள். எல்லா ஜீவன்களுக்கும் பந்தத்திலிருந்து விடுதலை தருகிறாள் அம்பிகை. அடுத்து வர்ற திருநாமா பந்துராளகா. பந்துராளகான்னு சிலரும் பற்பராளகா அப்படின்னு சிலரும் இதை சொல்லுவா. இப்படி ரெண்டு வேறு அமைப்புகள் இருக்கிறத பாடபேதம்னு சொல்லுவாள். இது முரண்பாடு இல்லை, சிறு வித்தியாசம்தான். சங்கீதத்துலேயும் இது போல் பேதங்கள் அமையிறது இருக்குது. சில பதிப்புகளில் ஒரு மாதிரியும் மற்ற பதிப்புகளில் வேறு மாதிரியும் ஒரே சொற்றொடர் அமையும். சில சமயங்களில் ஒரு முழு ஸ்லோகமே கூட மாறி இருக்கும். ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் சில பாடபேதங்கள் இருக்குது. பற்பராளகா, பந்துராளகா அப்படின்னு இந்த பேதமும் அதில் ஒன்று தான்.
விமர்ச ரூபிணி, இது அழகான திருநாமம், ஆழமான நாமம். பரமேஸ்வரனுடைய விமர்சமாக இருக்கக்கூடியவள்னு பொருள். நிர்குணமாக இருக்கும் சிவத்தை ஆட்டுவிக்கக்கூடியவள், அதற்கேற்ற குணங்களோடு திருவவதாரம் செய்யக்கூடியவள் அம்பிகை. சிவம்ன்ற ஆற்றல் அமைதியாக உறைந்திருக்கிறது. மின்சார தொடர்பு போல, மின் தொடர்பு போல இயக்க ஒரு விசை சுவிட்ச் மாதிரி இருக்கக்கூடிய சிவத்தை இயக்கக்கூடிய அம்பாள் அப்படின்ற சக்தி. மின்சாரம் என்ன வடிவத்தில் இருக்கிறதுன்றது நமக்கு தெரியாது, சொல்ல முடியாது. ஆனால் விசையாக இருக்கும்போது அதே மின்சாரம் விளக்கை எரிய செஞ்சு ஒளியாக பிரகாசிக்கிறது. இப்படி உள்ள உரையிற சக்தியை வெளிப்பட செய்யக்கூடிய தன்மை அம்பாளுக்கு இருக்குது. அப்படி வெளிப்படுற ஒளியாக பல்வேறு தன்மைகளாக இருக்கிறவளும் அவளே. இந்த பல்வேறு வெளிப்பாடுகளை விமர்சனங்கள்னு சொல்கிறது. எல்லா படைப்புகளிலும் பரம்பொருள் இருக்கிறதுன்னா அந்த படைப்புகளாகவும் அவற்றை பார்த்து அனுபவிக்கிற மனித ரூபமாகவும் அவற்றை வெளிப்பட செய்கிறவளும் அம்பாளே. விமர்ச ரூபிணி. வித்யா, அவள்தான் சகல வித்யைகளாகவும் இருக்கா. வியதாதி ஜகத் பிரசூ, ஆகாயத்துக்கு வியோமன்னு ஒரு பேர். ஆகாயத்தின் அதிதேவதையா வியோமன். வியாதாதி அப்படின்ற போது ஆகாயமாகவும் மற்ற பஞ்சபூதங்களாகவும் இருக்கக்கூடியவள் அப்படின்னு பொருளாருது. இந்த உலகம் எதிலிருந்து தோன்றியதுன்னா பஞ்சபூதத்துலேருந்து தோன்றியதுன்னு சொல்லுவோம். ஆகாயம் தொடங்கி அனைத்து பஞ்சபூதங்களாகவும் அம்பாளே இருக்கா. சர்வ வியாதி பிரசமணி, எல்லா விதமான வியாதிகளையும் சமன்படுத்தக்கூடியவள், போக்கக்கூடியவள். சர்வ மிருத்யு நிவாரிணி, எல்லா விதமான அழிவுகளிலிருந்தும் காப்பாற்றக்கூடியவள். அக்ரகன்யா, முதன்மையாக இருப்பவள். அக்ர பூஜைன்னு சொல்லும்போதே முதல் பூஜை அப்படின்னு பொருளாருது. அக்ரகன்யா கணங்களுக்குள் முதன்மையானவள். கணங்கள்னாக்க சிவனை வழிபடக்கூடிய, சிவனை சுற்றிலும் இருக்கக்கூடிய அனைத்தும் கணங்கள். அதனால தான் சிவகணங்கள் அப்படின்னே பெயர் ஏற்பட்டது. பசுக்களான ஜீவன்கள் எல்லாமே கணங்கள் தான். அவற்றுள் முதன்மையாக இருக்கக்கூடியவள் தான் அக்ரகன்யா. அச்சிந்திய ரூபா, சிந்தனைக்கு எட்டாதவள், மனதுக்கும் வாக்குக்கும் எட்டாதவள் அப்படின்னு ஒரு பொருளாருது. இந்த மனதுக்கும் வாக்குக்கும் எட்டாதவள் அப்படின்ற பொருளுடைய திருநாமம் ஏற்கனவே வந்தது தான். எவ்வளவுதான் யோசிச்சு யோசிச்சு பார்த்தாலும் சிந்தனைக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடியவள் அச்சிந்திய ரூபா.
கலி கல்மஷ நாசினி நமக்கு ரொம்ப பொருத்தமான திருநாமம். அம்பாளை வழிபடத்திற்குரிய திருநாமம். கலிகாலத்தில் கல்மிஷங்களை எல்லாம் போக்கக்கூடியவள். கமலாட்ச நிஷேவிதா அப்படின்னா கமல நயனங்களை கொண்ட மகாவிஷ்ணுவினால் ஆராதிக்கப்படக்கூடியவள். கமலாக்ஷன் அப்படின்றது மகாவிஷ்ணுவுக்கே உரிய பேர். தாமரை கண்ணான் உலகு அப்படிங்கிறார் வள்ளுவர். காக்கும் கடவுள் மகாவிஷ்ணுங்கிறதுனால உலகத்தை காப்பாற்ற செயலுக்குரிய கடவுளை தாமரை கண்ணான் அப்படிங்கிறார். மகாவிஷ்ணுவால் ஆராதிக்கப்படக்கூடியவள் அம்பிகை. காலஹந்திரி, இந்த திருநாமம் காலனையே அழிக்கக்கூடியவள்ன்ற பொருள் உடையது. ஏற்கனவே காலை தூக்கிண்டு காலனை அழிச்சவர் சிவ பரம்பொருள். இடது காலால் அவர் காலனை உதைச்சார். திருக்கடவூரில் இது நடந்தது. அஷ்டவீரட்ட திருத்தலங்களில் இந்த திருக்கடவூரும் ஒன்று. சிவபெருமான் புரிந்த 8 வீரச் செயல்களில் ஒன்று காலனை காலால் உதைக்கிறது. மார்க்கண்டேயனுக்காக அவர் செய்த இந்த வீரச் செயலை ஆச்சாரியார் ஆதிசங்கரர் பாடுற போது சிவன்கிட்ட ஒன்று கேட்குறார். திருக்கடவூரில் என்ன நடந்தது? மிருகண்டு முனிவரோட மகன் மார்க்கண்டேயன். அப்பாவான மிருகண்டு தான் வரம் கேட்டார். 100 வயது வரை உயிர் வாழக்கூடிய புத்தியே இல்லாத பிள்ளை வேணுமா, அல்லது 16 வருடங்களே வாழக்கூடிய புத்திசாலியான பிள்ளை வேண்டுமா அப்படின்னு அவர் கேட்கப்பட்ட போது புத்திசாலி பிள்ளை தான் வேணும்னு அவருக்கு தோணிட்டு சிவபெருமானும் அவருக்கு அப்படியே ஆகட்டும்னு வரம் கொடுத்துட்டு போயிட்டார். அந்த குழந்தை 16 வயது ஆகிற வரையில தெரியல முனிவருக்கு. அவர் கவலையே படலை. மனுஷ மனம் எத்தகையதுன்னா எந்த ஒரு துன்பம் வரப்போகிறதோ அது வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு அமைதியாயிடும். அந்த துன்பம் நேர போகிற நாளுக்கு தான் ஒரு தினம் முன்பு தான் ஆஹா நாளைக்கு இல்லவா அந்த 16வது வருஷம் அப்படின்ற பயம் வரும். அந்த மாதிரி மிருகண்டு முனிவருக்கு தம்மோட பிள்ளைய வளர்க்குற போது பயமே தெரியலையாம். 3 வயதில் தெரியல, 4 வயசில் தெரியல, 5 வயசில் தெரியல, 10 வயசாயிடுத்து அப்பையும் தெரியல. 14 வயசாகும்போது அப்போ தான் மார்க்கண்டேயனோட அப்பா அம்மாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பயம் பிடிச்சிண்டுது. அடடா, இந்த பிள்ளைக்கு 16 வயது வர தானே ஆயுள், என்ன செய்ய போகிறோம், இந்த பிள்ளை அதன் பிறகு நம்மோடு இருக்காதே அப்படின்னு பயம் ஆரம்பிச்சுதான். அப்பாவும் அம்மாவும் ஏதோ கவலையில் இருக்கா அப்படின்றது மட்டும் மார்க்கண்டேயனுக்கு தெரிஞ்சுது. என்ன கவலைன்னு கேட்ட உடனே வேறு வழி இல்லாமல் அவள் 2 பேரும் சொல்லிட்டா, இந்த மாதிரி ஒரு வரம் வாங்கினோம், நீ 16 வயசு வரைக்கும் தான் உயிரோடு இருப்ப, அவ்வளவுதானே, கவலைப்படாதீங்கோ, சிவபெருமான் தானே வரத்தை கொடுத்தார், அவரிடமே கேட்கலாம் அப்படின்றார் மார்க்கண்டேயன்.
சிவபெருமானே 16 வயசு வரைக்கும் தான் மார்க்கண்டேயனுக்கு ஆயுள் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் என்ன செய்ய முடியும் அப்படின்னு அவ நம்பிக்கை இல்லாமல் இருந்தா. சிவபெருமானை பிரத்யக்ஷமாக பார்த்த அப்பாவுக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் சிவபெருமானை பார்த்திராத பிள்ளைக்கு நம்பிக்கை இருந்தது. நம்பிக்கை இருந்ததால் எது வேணும்னாலும் நடக்கும் இல்லை. நம்பிக்கை எல்லாத்தையும் அந்த சிவலிங்கத்து மேலே போட்டுட்டு அந்த சிவலிங்கத்தை அப்படியே ஆலிங்கனம் செஞ்சுண்டுது அந்த பிள்ளை. அந்த பிள்ளை யமன் வந்த உடனே சிவபெருமான் லிங்கத்திலிருந்து வெளிப்பட்டு காலை தூக்கி யமனை உதைத்தார் அப்படிங்கிறது தான் அந்த கதை. இந்த சம்பவத்தை ஞான திருஷ்டியால் ஆச்சாரியார் பார்த்து, என்னப்பா அநியாயம் இது அப்படின்னு யாரை பார்த்து கேட்டார்? சிவபெருமானையே பார்த்து கேட்டார். அந்த சங்கரனுடைய அவதாரமாக இருக்கக்கூடிய பகவத் பாதர் சங்கரனையே பார்த்து கேட்டார், யார் பண்ணிய வீரம் இது அப்படின்னு கேட்டால் சிவன் பண்ணிய வீரம்னு சொல்கிறோம். அதனால தான் வீரட்டத்தலம்னு கூட பேர் ஏற்பட காரணமாச்சு. நீங்கள் எந்த காலால் உதைச்சீள் அப்படின்னு கேட்குறார் சங்கரர். இடது காலில் உதைச்சேன் அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொன்னார் சிவனார். பொதுவாக ஒரு விஷயத்த ரொம்ப சுலபமாக ஒருத்தர் செய்ய முடிஞ்சால் இடது கையால் இடது காலால் செஞ்சிட்டார் அப்படின்னு சொல்கிறது உண்டு. ரெண்டு கைகள்லையும் ரெண்டு பொருட்களை தூக்கிட்டு போகணுன்னா அதிக பலு இருக்கிற பொருளை வலது கரத்துலேயும் சும்மா லகுவாக இருக்கிற பொருளை இடது கரத்துலேயும் தூக்கிட்டு போவோம். ஆக பிரயத்தனம் எதுக்கு குறைவாக தேவைப்படுறது அப்படின்னாக்க இடது கைக்கு தான் தேவைப்படும் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அட எவ்வளவுதானா அப்படின்னு யமனை இடது கால் கொண்டு உதைச்சாராம் சிவபெருமான். இதை பார்த்துட்டு தான் ஆச்சாரியார் கேட்குறா, இடது காலால் தானே உதைச்சேள், யாரோட கால் அது? வாம பாகத்தில் இருக்கிறவளே உமையம்மை தானே, வாமதேவியாக இருக்கிறாளே, அவளோட காலில் அல்லவா அம்மாவோட காலில் உதைச்சிட்டு பெயரை மட்டும் நீங்கள் வாங்கிட்டு இருக்கீங்களே, இது நியாயமா? என் தாயினுடைய திருப்பாதங்களை கொண்டு உதைச்சிட்டு நீரென்னமோ வீரப்பிரதாபம் பண்ணின மாதிரி பேசுகிறீங்களே, அந்த பிரதாபத்துக்கு காரணம் அம்பாளோட திருவடிகள், ரட்சிக்கக்கூடிய திருவடிகள் அது. சர்வ மிருத்யு நிவாரணி இல்லவா அம்பிகை? எந்தவித மிருத்யுவாக இருந்தாலும் அதற்கு நிவாரணம் தரக்கூடியவள். தன் திருப்பாதம் கொண்டு அந்த காலதேவனையே உதைச்சா. ஆகவேதான் காலனுக்கே அழிவை ஏற்படுத்தக்கூடியவர் காலஹந்திரி. காத்தியாயணி, இது ரொம்ப அழகான திருநாமம். காத்தியாயன முனிவனின் மகளாக தோன்றியவள் அம்பாள். அதனால தான் அவளுக்கு பேர் காத்தியாயணி. காத்தியாயன மகரிஷி தவம் பண்ணினாராம், அம்பாளே வந்து தமக்கு மகளாக பிறக்கணும்னு. எப்படி தக்ஷ பிரஜாபதி ஆசைப்பட்டாரோ, யாகம் பண்ணி தவம் பண்ணி தான் அம்பாள் தமக்கு மகளாக பிறக்கணும்னு ஆசைப்பட்டாரோ அப்படி. அதனால தான் அவள் தாக்ஷாயணியாக வந்து பிறந்தா. தக்ஷனுக்கு இரண்டு ஆசை. ஒன்று, அம்பாள் தனக்கு மகளாக வந்து பிறக்கணுன்றது. அப்போ தான் சிவபெரும்பொருள் தனக்கு மாப்பிள்ளையாக இருக்க முடியும்.
இது ரெண்டாவது ஆசை. ஆனால் என்னைக்கு சிவபரம்பொருள் தனக்கு மாப்பிள்ளை அப்படின்னு அவர் நினச்சாரோ, யாருக்கும் நிகரற்றவராக எல்லோருக்கும் மிக்கவராக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் தனக்கு மாப்பிள்ளை, அவருக்கு தாம் மாமனார் அப்படின்ற எண்ணத்தில் அகங்காரமும் மமகாரமும் கூடவே வந்தது. அதனால தான் பிரச்சனையே வந்தது. ஆரம்பத்தில் தக்ஷ பிரஜாபதிக்கு என்ன ஆசை? அம்பாள் தனக்கு மகளாக வந்து பிறக்கணும்னு ஆசைப்பட்டான். தாக்ஷாயணி வந்து பிறந்தா. அந்த ஆசை பூர்த்தியாச்சு. அதுபோல் காத்தியாயன மகரிஷி ஆசையை பூர்த்தி செய்ய காத்தியாயனியாக வந்து பிறந்தாள். ஒவ்வொரு ஸ்திதியிலையும் அம்பாள் எவ்வாறு இருக்கா அப்படிங்கிறத சில திருநாமங்களில் பார்த்தோம். ஒட்டியான பீட நிலையா அப்படின்னு ஒரு திருநாமம் வந்தது. ஒட்டியான பீடத்தில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு காத்தியாயனின்ற பேர். காமரூப பீடத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் காமாக்யா. பூர்ணகிரி பீடத்தில் இருக்கக்கூடியவள் பூர்ணேஸ்வரி. ஜலந்தர பீடத்தில் இருக்கக்கூடியவள் ஜலந்தரா. ஜலந்தர்ன்றது சண்டிகருக்கு கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது. இது போல் ஒட்டியான பீடத்தில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு காத்தியாயனின்ற திருநாமம். அப்படி இருக்கக்கூடியவள் பக்தர்களுடைய விருப்பத்தை பூர்த்தி செய்பவள். காத்தியாயன மகரிஷி ஆசையை பூர்த்தி செய்ய அவருக்கு மகளாக பிறந்தாலே அந்த மாதிரி பக்தர்களோட ஆசையை நிறைவேற்றுவாள். இந்த திருநாமத்துக்கு இன்னொரு அர்த்தமும் உண்டு. க கஸ் அப்படின்ற பதத்துக்கு பிரம்மா அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. பிரம்மான்ற பொருள் எப்படி வந்ததுன்னா தாங்குதல் தன்மை அப்படின்ற அர்த்தத்துலேருந்து வந்தது. இந்த பூமியை தாங்கி கொண்டிருப்பவள் அம்பாள் அப்படிங்கிறதுனால உலகத்தை தாங்கக்கூடியவளா, ஜகத்தை தாங்கக்கூடியவளா இருக்கிறவள் காத்தியாயனி. தாம்பூல பூரித்த முகி. அம்பாளோட தாம்பூல விசேஷத்தை எல்லாம் மகான்களும் ரொம்ப சிறப்பித்து சொல்லுவா. அந்த தாம்பூலம் கிடைக்க பெற்றவள் மிக பெரிய அறிஞர்களாக உருவாவா. கொஞ்சம் கிடைச்சா போதும். அதனால தான் ஆச்சாரியார் ஆதிசங்கரர் பாடுற போது எல்லாரும் அந்த தாம்பூலத்தை பெற ஓடி வந்தா. ஆச்சாரியார் அந்த காட்சியை எப்படி பார்த்தார்னா, நம்ம மனசு கண்ணில் அதை ஓட்டி பார்த்தா ரொம்ப அழகாக இருக்கும். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை முடிஞ்சது. அந்த யுத்தம் முடிஞ்சதும் தேவ சேனாபதியாக இருக்கக்கூடிய முருகனும் தேவேந்திரனும் உட்பட எல்லாரும் நேர ஓடி வந்தா. எங்கே ஓடி வந்தான்னாக்க அம்பாளோட சிந்தாமணி கிரகத்துக்கு. முருகனுக்கே தேவசேனாதிபதி அப்படின்ற திருநாமம் உண்டு. தெய்வானையை மணந்ததாலும் இந்த பேர். தேவர்களோட சேனைக்கு அதிபதியானவர் அப்படின்றதுனால இந்த பேர். யுத்தத்துக்கு போகிற போது அஸ்திரம் முக்கியம், கவசம் முக்கியம் அப்படின்றத முன்பே பார்த்தோம். அந்த அஸ்திரமாகவும் கவசமாகவும் அம்பிகையே இருந்து அருள் புரிஞ்சா.
அப்படின்றத அனுபவித்தோம். இங்கே தேவாசுர யுத்தம் முடிஞ்சு ஓடி வர்ற தேவர்கள் கவசத்தை கூட நீக்காமல் தலையில் கவசத்தை மட்டும் கழட்டி கையில் வச்சுட்டு ஓடி வர்றா. சண்டையெல்லாம் முடிஞ்சு பார்த்தபோது நேரம் ஆயிடுது. அதனால் அவசர அவசரமாக ஓடி வரா. அதற்கு நேரம் ஆயிடுத்து. அம்பாளோட கிரகத்தில் நைவேத்தியத்துக்கான நேரம். அந்த நைவேத்தியம் முடிந்து விட்டதா அப்படின்னு கேட்டுட்டே வந்தா. அவள் வந்தப்போ அம்பாள் நைவேத்தியம் முடிச்சுட்டு தாம்பூலம் தரித்து கொண்டு இருந்தா. நைவேத்தியம் முடிஞ்சு உணவருந்திய பிறகு தரிக்கும் தாம்பூலம். இந்த தேவர்கள் உள்ளே வர்றப்போ சிந்தாமணி கிரகத்தில் மெயின் ஹாலில் பிரசாதமாக உணவு வழங்கப்பட்டது. அம்பாளுக்கும் சிவபெரம்பொருளுக்கும் நைவேத்தியம் செய்யப்பட்ட நைவேத்திய பிரசாதம் முதல்ல எங்கே போகணுன்னாக்க அந்த நிர்மால்ய பிரசாதம் சண்டிகேஸ்வரருக்கு தான் போகணும். அதனால தான் சண்டிகேஸ்வரர் நிர்மால்ய வாசலில் அமர்ந்துருப்பார். அவர் எப்போதும் தியானத்தில் இருப்பார். ஆனாலும் அவருக்கு ஞான திருஷ்டி இருக்குது. அது மூலம் அவர் யார் வரா போகிறா அப்படின்றதெல்லாம் அவருக்கு நன்னா தெரியும். நாம் நம் வருகை உணர்ந்து அவர் அருகே போய் கைத்தட்டுவோம். இல்லாட்டி அவர் தியானத்தை கலைக்கணும் வேண்டாம் அப்படின்ற எண்ணத்தில் நமது ஆடையிலேருந்து ஒரு சிறு நூலை எடுத்து அவருக்கு போடுவோம். இதெல்லாம் அவசியமே இல்லை. ஞான திருஷ்டியை கொண்டு அவர் வந்தவர்கள் போனவர்கள் எல்லா விவர கணக்கையும் அவர் சொல்லிடுவார். சிவன் கோயில் கணக்கு வழக்கு பூராவும் வச்சுட்டுருப்பார். அப்படிப்பட்ட சண்டிகேஸ்வரருக்கு உரிய நிர்மால்ய பிரசாதம் அங்கே சிந்தாமணி கிரகத்தில் காத்துன்ருக்கு. அதை தாண்டி ஓடினா இந்திரனும் சேனாதிபதியும் தேவர்களும். இதற்கு என்ன அர்த்தம்? சண்டிகேஸ்வரர்கிட்ட நிர்மால்ய பிரசாதம் வந்தாயிற்றே அப்படின்னு மற்றவர்கள் அதை புசிக்கலாம் அப்படின்னு அர்த்தம். ஆனால் தேவர்கள் அதை தாண்டி அம்பாளோட சன்னிதானத்துக்கு ஓடினான். அம்பாள் தாம்பூலம் தரித்து கொண்டிருந்தாள். அந்த தாம்பூலம் தங்களுக்கு வேணும் அப்படின்றதுக்காக ஓடினான். தலைக்கவசத்தை மட்டும் எடுத்து கையில் வச்சுண்டு ஓடினான். போர்க்களத்துலேருந்து வந்தவா பசியில் இருக்கணும். ஆனால் உணவை பற்றி கவலைப்படாமல் உணவு கூட வேண்டாம், அம்பாளோட தாம்பூலம் வேணும்னு ஓடினான். அத்தகைய உயர்ந்த தாம்பூல பூரித முகியாக இருக்கக்கூடியவள் அம்பிகை. அவளோட தாம்பூல பிரசாதம் கிட்டியதால தான் திருக்கோயில் வரதனாக இருந்தவர் காளமேக கவியாக மாறி மேகம் பொழியிற மாதிரி கவிதையை புழிஞ்சார். கவினா சாதாரண கவி இல்லை, புஷ்டி நிறைஞ்ச கவியாக மாற்றுவாள் அம்பிகை. தன் தாம்பூல பிரசாதத்தினால மூகர் அந்த மாதிரி கவிதானே. ஒரு பாட்டா ரெண்டு பாட்டா 500 பாட்டை பாடினார்னா பேச முடியாமல் இருந்தவர் அம்பாளை பற்றி மட்டும் பேசினார்னா அந்த தாம்பூலத்தினோட பிரசாத விசேஷம் அது.
தாம்பூல பூரித முகி அப்படின்றதுக்கு அடுத்து வர்ற திருநாமா தாடிமி குசுமப்பிரபா, மாதுளம்பூவின் வர்ணத்தையும் பொலிவையும் போன்ற அழகு நிறைந்தவள் அப்படின்னு இதற்கு பொருள். தாடி பழம் அப்படின்னு சொல்லுவா மாதுளம்பழத்துக்கு. மாதுளம்பூ அம்பாளுடைய பூஜைக்கு மிகவும் உகந்தது. அபிராமி பட்டர் கூட அவளை மாதுளம்பூ நிறத்தாளைன்னு வர்ணிக்கிறார். மிருகாட்சி, மிருகனா மான், மானின் கண்களை கொண்டவள். ஏற்கனவே அவள் சலன்மீனாபலோச்சனா அப்படின்னு சொல்லியாச்சு. இங்கு மானின் கண்கள், சற்றே மருட்சி பொருந்திய விழிகளை உடையவள். மோகினி, பக்தர்களின் மோகத்தை எல்லாம் தீர்ப்பவள், தன் மீது மோகம் ஏற்படுத்துபவள். முக்யா, முதன்மை சாணத்தில் இருக்கக்கூடியவள். அடுத்து வர்றது மிருடானி, மிருடனுடைய பத்னி. சிவனுக்கு மிருடர்னு ஒரு பேர். மிருடனக சுகம், களிப்பு, ஜீவன்களுக்கு சுகத்தை கொடுப்பதால் பரம்பொருளுக்கு மிருடர் அப்படின்னு பேர் வந்தது. மித்ரரூபிணி, நட்பு வடிவமாக இருப்பவள். துவாதச ஆதித்யர்களுக்கு மித்ரர்கள் அப்படின்னு பேர் இருக்கு. ஆதித்யர்கள் எவ்வளவு பிரகாசமோ அவ்வளவு பிரகாசத்தையும் தன்னிடம் கொண்டவள். அடுத்த வர எபிசோடுகளில் அடுத்த திருநாமாக்களை பார்க்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, லோகா சமஸ்தா சுகினோ.